மாசி மாத பலன்கள். கடக ராசி பதிமூணு ரெண்டு இருபத்தி நாலு முதல் பதிமூணு ரெண்டு இருபத்தி நாலு வரை. குருவின் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், சனியின் நட்சத்திரமான பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புதனின் நட்சத்திரமான ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடகராசி அன்பர்கள். உங்கள் ராசியில் சந்திரன் ஆட்சி பெற்றும் குரு உச்சம் பெற்றும் இருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மாசி மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கப்பெறும் கோச்சார பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். உலகில் ஏறக்குறைய அறுபத்தைந்து கோடி கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். இவர்கள் அனைவருக்கும் நாம் ஒரே பலனைத்தான் சொல்லப் போகிறோம். அது அவ்வளவாக சரியாக இருக்காது என்பதே உண்மை. ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகம் தற்போது நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். எனவே நாம் கூறும் பலன்கள் பொது பலன்கள் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த மாதத்தில் கிரகங்கள் இருக்கும் நிலையை பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் மாசி மாதம் ஒன்றாம் தேதி ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ரெண்டே கால் நாட்கள் மட்டுமே சந்திரன் ஒரு ராசியில் இருப்பதால் சந்திரனால் கிடைக்கும் பலன்கள் சீக்கிரம் மாறிவிடும். தினப்பலன்கள் சந்திரன் இருக்கும் இடம் மற்றும் நட்சத்திரத்தை வைத்து சொல்லப்படுகின்றன. நாம் மாத பலன் பற்றி கூறுவதால் அதை இப்பொழுது விட்டுவிடுவோம். ராசிக்கு மூன்றாம் வீடு வீரம், வீரியம், குறுகிய தூர பயணம், இளைய சகோதரம் போன்ற முக்கிய காரகங்களுக்கு உரிய வீடு. அந்த வீட்டில் கேது இருக்கிறார். நீங்கள் செல்லும் பயணங்களால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. ஆன்மீகம் சம்பந்தமாக அடிக்கடி பயணங்கள் செய்வீர்கள். தம்பி தங்கைகள் மற்றும் தாயாருடன் கருத்து வேறு வேறுபாடு ஏற்படும் காலமாக இந்த காலம் இருக்கும். கல்வியில் மாணவர்களுக்கு சிக்கலை கொடுக்கும் காலம் இது. ஆனாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எழுத்தாளர்கள் மூன்றாம் வீட்டில் கேது இருக்கும்போது புகழ்பெற்று விளங்குவார்கள். மந்திரிகளுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு இவர்களின் உதவி அதிகம் தேவைப்படும் காலம் இதுவாக இருக்கும். இவர்கள் கூட்டங்களில், ஆட்சி மன்ற கூட்டங்களில் பேசுவதற்கு தேவையான உரையை இவர்கள்தான் எழுதி கொடுப்பார்கள். மூன்றிலுள்ள கேது உங்களை செல்வம் நிறைந்தவராகவும் மதிப்பு வாய்ந்தவராகவும் ஆக்கும். ஒரு ராசியில் கேது பதினெட்டு மாதங்கள் இருப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் வீடுகளுக்கு உரியவர் செவ்வாய். அவர் இப்பொழுது உச்சமாக ஏழாம் வீட்டில் இருக்கிறார். உடன் நாலு மற்றும் பதினொன்றாம் வீடுகளுக்கு உரிய சுக்கிரனும் இருக்கிறார். சுய தொழில் செய்பவர்கள் அதில் சாதனையாளராக விளங்குவீர்கள். வியாபாரிகள் நல்ல லாபத்தை அடைவீர்கள். காதல் திருமணம் ஒரு சிலருக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சாதகமான சூழ்நிலை இருக்கும். மனைவி வகையில் எதிர்பார்க்காத வகையில் பணவரவு ஏற்பட போகிறது. உங்களது திறமைகள் பல இந்த காலத்தில் வெளிப்பட போகிறது. ஆடம்பர வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ஃபேஷன் டிசைனர், ஹோட்டல் நிர்வாகம், டாக்டர், சமையற்கலை நிபுணர், ஆடை வடிவமைப்பாளர், ஆடை அலங்கார நிபுணர், இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு மிகவும் உயர்வான காலமாக இந்த மாசி மாதம் அமையும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை உங்களது பாலியல் ஆசையை தூண்டும். ஆனால் இந்த சேர்க்கையால் பல்வகையான விபத்துகளும் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் அதிக பாலியல் ஆசையின் காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். கட்டுப்பாடுடன் வாழ்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் அஷ்டம சனி என்று பொதுவாக சொல்லிவிடுகிறோம். சனியுடன் புதன் சூரியன் இணைந்துள்ளன. சூரியன் புதன் சேர்க்கையால் புத ஆதித்ய யோகம் ஏற்படுகிறது. எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சனியுடன் சூரியன் சேர்ந்திருப்பதால் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறப் போகிறீர்கள். சூதாட்டம், ரேஸ், பரிசு சீட்டு போன்றவற்றில் ஈடுபடுவதன் மூலம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு லாபம் கிடைக்கப் போகிறது. ராசிக்கு எட்டாம் வீட்டில் புதன் மறைவு பெற்றுள்ளார். மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார். மாணவர்கள் கல்வியில் சிறந்து சாதனை படைக்கப் போகிறார்கள். தான் பெற்ற கல்வியின் பயனால் பேரும் புகழும் பெறக்கூடிய காலம் இந்த காலம். உங்கள் ஆயுளுக்கு ஒரு குறைவும் இருக்காது. நீண்ட ஆயுள் உடையவராக இருப்பீர்கள். ஏனெனில் சனி எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறார். எண்ணெய் சம்பந்தமான தொழில்கள், பழைய பொருட்கள், இரும்பு பொருட்கள், சுரங்க பொருட்கள், வியாபாரம், பெட்ரோல் பங்க் தொழில் ஆகிய தொழில் செய்பவர்களுக்கு எட்டில் உள்ள சனி அதிக லாபத்தை தருவார். ஒன்பதில் ராகு இருப்பது உங்கள் தந்தையாருடன் கருத்து மோதல்களை தரும். பத்தாம் வீட்டில் குரு இருப்பது ராசிக்கு இரண்டு, நாலு, ஆறு ஆகிய வீடுகள் பார்க்கப்படுகின்றன. தகப்பனார் மூலம் பணவரவு, வீடு, வண்டி வாங்குவதற்கான நேரம் இதுவாக இருக்கும். அதற்காக கடன் உங்களுக்கு வங்கிகள் மூலம் எளிதில் கிடைக்கும். உங்களுக்கு பணவரவு என்பது வாகனங்கள் மூலமாகவும் தாய்மாமன் மூலமாகவும் கிடைக்கும். இந்த மாதத்தில் சவால்களை நிதானமாக சமாளிக்க உங்களால் முழையும் முடியும். கடின உழைப்பால் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள்.